ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் முடி கொட்டாமல் கருகருன்னு அடர்த்தியாக இரண்டு மடங்காக வளரணுமா? அதற்கான பேக்கும் ஷாம்பு எப்படி பயன்படுத்துவதற்கான வழிமுறையும் பார்க்கலாம் வாங்க. வாங்க பேக் செய்ய மூணு ஸ்பூன் உளுந்து எடுத்துருக்கோம். உளுந்தை நம்ம சாதம் வடித்த கஞ்சியில் ஊற வச்சுக்கலாம். இதற்கு வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். உளுந்து எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவுக்கு வெந்தயத்தையும் எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ வெந்தயத்தை மூணு ஸ்பூன் எடுத்து ஊற வச்சுருக்கோம். ஒரு ஆறு மணி நேரம் ரெண்டுத்தையும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். உளுந்து அது தண்ணியோட சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயத்தையும் எடுத்து அதோட சேர்த்துக்கலாம். அதையும் அதோட தண்ணியோடு எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்திற்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது போதும். இந்த மாதிரி வந்த உடனே இதில் வந்து இப்போ நம்ம கருவேப்பிலை தான் சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை வந்து கூந்தல் கருமையை வந்து அதிகரிக்கிறது. கருவேப்பிலை இளநரையை வந்து போக்குது. கருவேப்பிலை டெய்லியும் காலையில் ஒரு பத்து இலையை சாப்பிட்டு வந்தோம்னா உங்களுக்கு இயற்கையாகவே முடி கருகருன்னு வளரும். வாங்க, கருவேப்பிலையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு பதத்திற்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து டைரெக்டாக அப்ளை பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி தலையில் வந்து அந்த கருவேப்பிலை பொடியெல்லாம் தலை குளிச்சதுக்கப்புறம் தெரியும்னா நீங்கள் ஒரு காட்டன் துணி போட்டு நல்லா புழிஞ்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கு. இப்போ வாங்க தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு காமிக்கிறேன். தலைமுடி வந்து சிக்கு இல்லாமல் சீவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பேக் அப்ளை பண்ணும்போது நம்மளோட தலைமுடி வேர்க்கால்லையும் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பேக்கு முடிக்கான ப்ரோட்டீன் ஹேர் பேக்குங்க. இந்த பேக்கு முடி வளர்ச்சியை நன்கு வளர செய்யும். முடி உதிர்வை ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டுப்படுத்த உதவுதுங்க. உளுந்தில் இருக்க புரதசத்து முடி வளர்ச்சியை அதிகரிக்க உதவி செய்கிறது. உளுந்து உடலுக்கு தரும் சத்துக்கள் போலவே தலைமுடிக்கும் தருகிறது. இதோடு நம்ம வெந்தயம் சேர்த்து கலந்து பேக் செய்யும்போது முடி உதிர்வை கட்டுப்படுத்தும் சக்தி வெந்தயத்திற்கு அதிகமாக இருக்குங்க. முடி உதிர்வால் வழுக்க நிலைமை போகிறவங்களுக்கு கூட இந்த வெந்தயத்தை பயன்படுத்தும் போது முடி வளர்ச்சி அதிகரிக்க வெந்தயம் பயன்படுகிறது. வெந்தயம் இளநரையை குறைக்கவும் உதவுகிறது. இந்த பேக்கை வாரம் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஹேர் டைலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக இந்த மாதிரி பேக்கெலாம் பயன்படுத்தணுங்க. அதனாலே உங்களுக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். டை வந்து முடி கலர் மட்டும்தான் கொடுக்கும், முடி வளர்ச்சி அதிகரிக்காது. முடி வளர்ச்சிக்காக இந்த மாதிரி பேக்கை யூஸ் பண்ணுங்கள்.
பேக்கை அப்ளை பண்ணியாச்சு. முப்பது நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிர்ந்த நீரால் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்பு வந்து இப்படி பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு கண்டிஷ்னராகவும் பயன்படுத்த முடியும். நான் ரெண்டு கிளாஸ் சாதம் வடித்த தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தண்ணி சாதம் வடித்த தண்ணி இல்லைன்னா பச்சை தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். அதில் வந்து செம்பருத்தி இலையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விடும்போது அந்த செம்பருத்தியில் இருக்க எல்லா சத்தும் அந்த தண்ணியில் இறங்குங்க. நல்ல சூப்பர் கண்டிஷ்னராக இதை பயன்படுத்தலாங்க. முடி ஷைனிங்காக சாஃப்டாக சில்கியாக வருங்க அந்த ச இந்த கண்டிஷ்னர் பயன்படுத்தும் போது. நார்மலாகவே நீங்கள் தலைக்கு குளிக்கும்போது வந்து இந்த மாதிரி பயன்படுத்தி குளிங்க. ஷாம்பு வந்து டைரெக்டாக தலைமுடியில் அப்ளை பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் வந்து அதுக்கு ஷாம்பு வந்து பச்சை தண்ணியில் கூட கலந்து தலைமுடிக்கு அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே இந்த தழையெல்லாம் எடுத்துடலாம். நம்ம எடுத்துட்டு இதை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். அந்த செம்பருத்தியில் இருக்க எல்லா சத்தும் இப்போ இறங்கிடுச்சு. நல்லா சாஃப்டாக குழக்கொன்னு ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்குது. இப்போ இது ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். எடுத்து இது கூட வந்து நம்ம அரை ஸ்பூன் ஷாம்பு மட்டும்தாங்க கலக்க போகிறோம். அதிகமாக ஷாம்பே வேணாங்க. இந்த பேக்குக்கு வந்து நார்மலாக இந்த கண்டிஷ்னரே போதுங்க. வேணால் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஷாம்பு அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வரும்போது நம்மளுக்கு கண்டிஷ்னர் அந்த ஷாம்பு டூ இன் ஒன்னாக கிடைக்குங்க. இதை பயன்படுத்தும் போது உங்கள் ஹேரே நல்லா சூப்பராக இந்த பேக்குக்கும் இந்த ஒரு கண்டிஷ்னருக்கும் உங்கள் ஹேர் நல்லா சூப்பராக வளருங்க. நீங்கள் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.